ஹலோ காய்ஸ், நாங்கள் LRA GAMER பேசுகிறோம் ப்ரோ. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா நம்மளோட கலெக்ஷனை தான் பார்க்க போகிறோம். அப்படியே ட்ரெஸ்ஸு கலெக்ஷனு, அப்படியே நம்ம கண் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஓகே காய்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும் நம்ம லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பெல் ஐக்கன் ஆனில் வச்சுக்கோங்க ப்ரோ. அப்போ நாங்கள் போடுற வீடியோ உடனே கூட நோட்டீஸ் வந்துடுங்க. சரி, முதல்ல அப்படியே மண்டைக்கு போயிடலாம். மண்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஏழு வச்சுருக்கேன். அப்புறம் மாஸ்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபத்தி ரெண்டு வச்சுருக்கேன். அப்படி நருட்டோ இதெல்லாம் எடுத்திருக்கேன் கைஸ். இதெல்லாம் இதில் இன்னொரு மெயின் ட்விஸ்ட் என்னென்னா ப்ரோ, என் ஐடி என்ன என்ன ரேட்டுக்கு போகும், என்ன சேலுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுக்கு போகும்னு மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி விடுங்க. இதே மாதிரி ப்ரோ என்னோட ஐடியும் செம்மையாக வச்சுருக்கேன் ப்ரோ. ஏன்னா எனக்கு யாருமே வீடியோ போட மாட்டேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மறந்துடாமல் நம்மளுக்கு அமுச்சு விடுங்க ப்ரோ. நான் உங்களை வச்சு வீடியோ போடுறேன் ப்ரோ. உங்கள் கலெக்ஷனே நான் வீடியோ போடுறேன். ஓகே, அப்படியே ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி தொண்ணூற்றி மூணு வச்சுருக்கேன் ப்ரோ. ஓரளவுக்கு லேட்னாலும் ஒரு ஏதோ பிளேயர் காஸ்டியூம் மாதிரி ஒன்று ரெண்டு வச்சுருக்கேன் ப்ரோ. நம்மகிட்ட அந்த வெள்ளை கொண்டை தான் இல்லை. ஏன்னா அப்போல்லாம் இருந்துச்சு, அப்போல்லாம் டாப்அப் பண்ணதே இல்லை. இப்போ தான் ஒன்று ரெண்டாக டாப்அப் பண்ணி அதுவும் இரநூறு டைமண்டில் கொடுத்ததெல்லாம் வச்சுருக்கேன். ஆர்டிக் ப்ளூ பண்டில் எவ்வளோ எத்தனை பேரோட பல நாள் கனவுனே தெரியல. ஏன்னா அந்த ஆர்டிக் ப்ளூ பண்டில் மாஸ்க்கை போட்டனால எத்தனை எந்த பிளேயராக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் நேரம் ப்ரோ செம்ம ஓல்டு பிளேயர்ப்பா அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு ரெக்வஸ்ட் கொடுப்போம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த காஸ்டியூம்லாம் ஓல்டு பிளேயர் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா ஓல்டில் விட்டானுங்க, ஓல்டு பிளேயர் வச்சுருப்பானுங்க. ஓல்டில் விட்ட காஸ்டியூம் ப்ரோ அதெல்லாம் சத்தியமாக செம்மையாக இருக்குது. அப்படியே நம்ம சிஆர் செவனு, அப்புறம் இந்த நருட்டோ பண்டலு, நருட்டோ பண்டல் எடுக்கிறதுக்கு நான் பட்டனே பாடு கொஞ்சம் நஞ்ச பாடாக ப்ரோ பட்டேன், ஊருப்பட்ட பாடுபட்டேன் ப்ரோ. அப்படியே நம்ம உள்ளே போய் பார்த்துங்க பாருங்கள், அந்த பண்டலே ரெண்டு வச்சுருக்கேன், கோல்டு ராயல் பண்டலே. அப்படியே கன்னுக்கு போயிடலாம் ப்ரோ. கன்னுக்கு போனால் கண்ணில் தான் கைஸ் நான் ஒர்த்து. ஏன்னா கன்னில் நல்லாவே எடுத்து வச்சுருக்கேன். M four old M four first first வந்து இங்கு பண்ணுற எம் ஃபோர்னால் இது ஒன்று தான் கைஸ். அதுவும் நம்ம டாப்பே எடுத்தாச்சு. இதில் ஃப்ரீயாகவும் கொடுத்துருக்காங்க. எல்லா எம் ஃபோர் வச்சுருக்கேன் கைஸ். மொத்தம் எம் ஃபோர் மட்டும் பதினஞ்சு ஸ்கின். ஏகே பாருங்கள், ட்ராகும் வச்சுருக்கேன், ட்ராகன் ஏகேயும் வச்சுருக்கேன். அதே மாதிரி விண்டர்லேண்டும் வச்சுருக்கேன். மொத்த ஏகேயும் வச்சுருக்கேன், அள்ளி வச்சுருக்கேன் கைஸ். அந்த மாதிரி சொல்லலாம் பத்தொம்போது ஸ்கின் வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், எம் ஃபோர்டீன் ஒய்க்கு வந்து எம் ஃபோர்டீன் ஒய்க்கு வந்து ஒரு ஆறு ஸ்கின் வச்சுருக்கேன். ரேட் ஆஃபர் ஸ்கின்னு இதில் அது அச்சுக்கு ஆளே கிடையாது. ஸ்கேரு பாருங்கள், பதினாலு ஸ்கேர் வச்சுருக்கேன். இந்த ஸ்கேர்லாம் ஒரு பாக்ஸில் வரணுன்ட்டு கைஸ். நான்லாம் என்ன சொல்கிறதுன்னே தெரியல. டேய் எப்பட்றா எனக்கெல்லாம் ப்ரோ அது கொடுத்தது அது ஒன்று தான் ப்ரோ ஒர்த்து. அப்புறம் குரோசாவுக்கு வந்து எத்தனை ஸ்கின், ஆறு எட்டு ஸ்கின் வச்சுருக்கேன். குரோசாவில் ஒரு லெஜெண்டரி ஸ்கின்னு சொல்ல போனால் நல்லா ஃபேமஸில் தான் சரி இருக்குது. எல்லா லெஜெண்டரியும் அள்ளி போட்டிருக்கானுங்க. கரீனா ஃபேமஸில் ஒரு ஸ்கின் கூட இல்லாமல் இருந்தேன். கரீனா எந்த வச்சடா தம்பின்னு சொல்லிட்டு மொத்த ஸ்கின்னையும் கொடுத்துட்டானுங்க. எக்ஸமேட்டுக்கு அதே மாதிரி ஏழு ஸ்கின்னு. எக்ஸமேட்டில் ரேட் ஆஃபர் ஸ்கின் இது அச்சுக்க ஓல்டு பிளேயர் வச்சுருப்பானுங்க. இந்த அச்சுக்கு ஆளே கிடையாது. இந்த ஸ்கின்னு வச்சிருந்தாலே அவன் பிளேயர் தான் அந்த மாதிரி அடிப்பான் ப்ரோ. ஏ நைன்டி ஃபோர், இந்த ஏ நைன்டி ஃபோர் கோல்டு ரயில் விட்டானுங்க, ஓல்டு கோல்டு ரயிலில் விட்டானுங்க. ஏன்னா எனக்கு ஒரு பாக்ஸில் பர்மனெண்ட்டாகவே கொடுத்துட்டானுங்க. கரீனா நீங்கள் பண்ணதுலேயே ஒருத்தான விஷயம் ஒன்று ரெண்டு தான்டா, கண்ணு ஸ்கின்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தந்தீங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படியே அதே மாதிரி கிங் பிஷரு, அதுக்கப்புறம் எஸ்கேஎஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஸ்கின் வச்சுருக்கேங்க கைஸ். அதுக்கப்புறம் நம்ம எஸ்விடியில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு நாலு ஸ்கின்னு, உட்பேக்கரில் ஒரு ஏழு ஸ்கின்னு, ஏசி எயிட்டில் ஏழு ஸ்கின் வச்சுருக்கேன். ஏசி எயிட்லலாம் அவன் ஏழு ஸ்கின்னு கேட்டது. நான் ஏசி எயிட்னு எடுக்கவே மாட்டேன் ப்ரோ. ஆனால் ஏசி எயிட்டில் ஒரு லெஜெண்டரி ஸ்கின்னு தரமாக இருக்குது கைஸ், வேறு லெவல். அப்புறம் ஃப்ரீயாக கொடுத்த ஸ்கின்னு. அப்படியே இந்த நூறு புல்லட்டுக்கெலாம் ஸ்கின் வச்சுருக்கேன். அப்போது எலைட் பாஸ் போட்டால் அதில் ஃப்ரீயாக கொடுத்தானுங்க.
அப்படியே யூஎம்பிக்கு போனால் பதினாறு ஸ்கின்னு கைஸ் அள்ளி தூக்கி போட்டிருக்கேன் கைஸ். எல்லா ஸ்கின்னுமே போட்டிருக்கேன். பாருங்கள், என்னடா ஸ்கின் இதெல்லாம். ஆனால் ஓல்டு பிளேயர் வச்சுக்க அந்த ரெட் கலர் யூஎம்பி மட்டும்தான் எனக்கிட்ட இல்லை. ஏன் தெரியுமா? ஏன்னா அப்போல்லாம் நான் விளாடவே இல்லை கைஸ், இப்போ தான் விளாட்றேன். ஆனால் இந்த யூஎம்பி வந்து எத்தனோட எத்தனை பேரோட அந்த ரியல்னு எனக்கே தெரியும். எம்பி ஃபைவ்க்கு வந்து அவ்வளோதான் ஸ்கின் இல்லை, ஏழு ஸ்கின்னு தான். அப்போ விஎஸ்எஸ்க்கு வந்து நாலு ஸ்கின்னு. எம்பி ஃபார்ட்டிக்கு பாருங்கள், தலைமை எம்பி ஃபார்ட்டி எந்த எம்பி ஃபார்ட்டி வச்சுருக்கேன்? நம்ம எவ்வளோ எம்பி ஃபார்ட்டி எட்டு லெவல் பண்ணணுமா, நான் நாலு லெவல் தான் பண்ணியிருக்கேன். பரவாயில்ல. இந்த rate of fire U M P five அப்படியே பி நைன்டீன் பாருங்கள், ஸ்கின்னு தரமாக வச்சுருக்கல. இது அப்போ விட்ட கோல்ட் ராயல். இந்த ஸ்கின்னை வந்து அச்சுக்கு எந்த ஸ்கின்னுமே கிடையாது கைஸ், அப்படி தான் சொல்லுவேன். ஃபேமஸ்க்கு அதே மாதிரி, விக்டருக்கு அதே மாதிரி அப்படியே வேகமாகவே போயிட்டுருக்கேன். ஏன்னா உங்களுக்கு வீடியோ இது பண்ணக்கூடாதுல்ல. எம்டனுக்கு பாருங்கள் பதினாலு ஸ்கின்னு. என்னென்ன எம்டன் வச்சுருக்கேன்னா எவ்வளோ வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் நெருப்பு எம்டன் வச்சுருக்கேன். எல்லா எம்டனையும் தூக்கி கொடுத்துருக்கானுங்க எனக்கு வந்து. என்ன ஆனால் ரேட் ஆஃப் ஃபயர் எம்டன் மட்டும்தான் இல்லை. அப்புறம் ஃபேஸுக்கு வந்து ஒரு எட்டு ஸ்கின்னு, டபுள் பேருக்கு ரெண்டே ஸ்கின்னு தான், ஒரு ஸ்கின்னு எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த மேகுக்கு வந்து ஒரு ஆறு ஸ்கின்னு, அதுக்கப்புறம் இந்த ஸ்டார்க் புஸ்ட்டுக்கு ஒரு ரெண்டு ஸ்கின்னு, அப்புறம் வந்து இந்த லாஞ்சர் கண்ணுக்கு வந்து அது ஒரு ஸ்கின்னு கைஸ். அப்படியே இப்படி இப்படியே எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஃப்ரீயாக கொடுத்தாலாம் விடக்கூடாதுல்ல. கரெக்டாக நம்ம சொல்லப்போனால் ஏடபிள்யூஎம்க்கு எத்தனை ஸ்கின், எட்டு ஸ்கின்னு, ஒரு தரமான ஸ்கின்னே வச்சுருக்கேன் கைஸ். வேறு லெவலான ஸ்கின்லாம் அச்சு தூக்கி போட்டிருக்கேன். காரணம் இண்டிக்கு அதே மாதிரி இந்த இதுக்கு வந்து ஸ்கின் அவ்வளோதான் இல்லை, ஆனால் ஓரளவுக்கு ஏதோ ஸ்கின் வச்சுருக்கேன். ஃப்ரீயாக கொடுத்த ஸ்கின்னை அள்ளி போட்டு வச்சுருக்கேன். இதே மாதிரி இவங்களும் இதெல்லாம் ஃப்ரீயாக தான் லைஃப் ஸ்கின்லாம் ஃப்ரீயாக தான் கொடுத்தானுங்க. அப்படியே ஃப்ரீயாக கொடுத்த ஸ்கின்லாம் தரமாக இருக்கும். டெசர்டிகளில் பாருங்கள், செம்மையான டெசர்டிகள். அதுவும் ஒரே பாக்ஸு கைஸ், ஓப்பனாக சொல்கிறேன், ஒரே பாக்ஸில் விழுந்துச்சு. இது நம்ம வந்து டோக்கன் வச்சு எடுத்தோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அதே மாதிரி பாருங்கள், யூஎஸ்பிக்கு யூஎஸ்பிக்கு எல்லாத்துக்குமே ஸ்கின் வச்சுருக்கேன். எம்ஐநூறு கூட ஒரு அஞ்சு ஸ்கின்னு ஆறு ஸ்கின்னு வச்சுருக்கேன். அப்புறம் டபிள்யூஎஸ்பிக்கு, அப்புறம் லைஃப் ஸ்னைப்பருக்கு, அதே மாதிரி லாஸ்ட்டில் கத்திக்கெல்லாம் பாருங்கள், நம்மக்கிட்ட வந்து ஃபேனுக்கு மட்டுமே முப்பது ஸ்கின்னு, கத்திக்கு இருபத்தி நாலு. அதே மாதிரி பேட்டு அதுக்குமே ஒரு இருபத்தி நாலு வச்சுருக்கேன். கட்டானா ஸ்கின்னு மட்டுமே ஏழு ஸ்கின்னு, எல்லாருமே எல்லாமே செம்ம ஸ்கின்னு. அதே மாதிரி அந்த கோடாரிக்கு வந்து ஒரு நாலு ஸ்கின் வச்சுருக்கேன். எல்லாமே லெஜெண்டரி ஸ்கின்னு தான். அது எப்படியோ ஃப்ரீயாக கொடுத்துட்டானுங்கன்னு இல்லை, எல்லாமே டாப்அப் பண்ணி தான் எடுத்தேன். ஏன்னா நம்ம வந்து அப்போல்லாம் எதுக்கு டாப்அப் பண்ணனே தெரில. அப்படியே பிஸ்ட்டுக்கு ஒரே ஒரு பிஸ்ட்டு, பாமுக்கு வந்து சொல்லப்போனால் நாற்பத்தொம்போது ஸ்கின்னு கைஸ். பாம்பு தரமான பாம்புலாம் எப்படி புக்கு பாம்பு, இது ஒரு புக்கு பாம்பு, எல்லா பாம்புமே எடுத்து வச்சுருக்கேன். ஓல்டு பாம்புலாம் குளோவால் தான் கைஸ். எல்லா குளோவாலையும் ஒரு குளோவால் ஃப்ரீயாக கொடுத்தானுங்க. இந்த குளோவால் நீங்கள் யாருமே வச்சுருக்க மாட்டீங்க, என்ன யூடியூபர் கூட வச்சுருக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த வால் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து சர்வரில் இதில் விட்டானுங்க. எப்படின்னா லைவ் பார்த்தீங்கன்னா அதில் ஃப்ரீயாக கொடுக்குறானுங்க. நீங்கள் யாராச்சும் எடுத்துருப்பீங்களான்னு தெரியல. எடுத்தீங்கன்னா மறந்துடாம ப்ரோ நான் எடுத்திருக்கேன் ப்ரோ, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி விடுங்க. நீங்கள் எந்த வால் எடுத்திருக்கீங்கன்னு நானும் பார்த்துக்கலாம் ப்ரோ. அந்த வால் வந்து எனக்கே தெரில, திடீர்னு திடீர்னு மெசேஜ் பாக்ஸில் ப வந்துருந்துச்சு, உள்ளே போய் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தானுங்க. நானும் செக் பண்ணி விட்டேன். நானும் செக் பண்ணேன், ஓகே கைஸ் வந்துருந்துச்சு. நானும் பார்த்தேன். இதுக்கு அப்போதுக்கப்புறம் இந்த நூறு ஆயிரம் புல்லட்டுக்கு அவ்வளோதான் guys. Okay guys, bye bye, சித்தோட்டா. Video பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்கள். பை பை, சித்தோட்டா ப்ரோ.